Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் லட்சுமணன் சார் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
கே.ஏ. sengottaiyan அதிமுகவை ஒன்றிணைக்கணும், இதை பலப்படுத்தணும், அதிமுக ஆட்சி மீண்டும் வரணும், இதுதான் அவருடைய குறிக்கோளாக சொன்னது. அது கெடு விதித்தது இல்லை அப்படின்லாம் இன்னைக்கு சொல்கிறாரு. இருந்தாலும் அந்த முயற்சியை எடுக்கவில்லை என்றால் அதை நான் எடுப்பேன் அப்படின்னு சொன்னது தான் அவருடைய இது. ஆனால் அந்த விஷயத்திலிருந்து sengottaiyan நழுவி விட்டார், விலகி விட்டார் அப்படின்னு விமர்சனங்கள் வருது. அப்படி தான் பார்க்க வேண்டியிருக்குதா? ஏன்னா அதிமுக edappadi சேர்க்கலை அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்தை தான் கையில் எடுக்கிறதுக்கான என்ன முயற்சி எடுத்தார்? அப்படி இல்லைன்னா அவர் வந்து அமமுகவில் சேர்ந்திருக்கலாம், இல்லை ops இவங்களெல்லாம் இணைத்து அந்த கூட்டணிக்குள்ளே அப்படி கட்சிக்குள்ளே இவர் போய் அதிமுகவை கிளைம் பண்ணுற ஒரு இடத்துக்கு வரதை தவிர்த்து விட்டு sengottaiyan தவெகவுக்கு போகிறதுக்கான காரணம் என்ன?
நிச்சயமா அந்த விமர்சனத்தையும் நம்ம தவிர்த்திட முடியாது. குறைஞ்சபட்சம் 1-2 நாளைக்கு அதையும் பேசிதான் ஆகணும். விஜயோட சேர்ந்து அந்த பரபரப்பை ஏற்படுத்தினதுனால இவருடைய இந்த 2 மாத கால செயல்பாடுகள் அப்படியே ஃப்ரேமை விட்டு மறைஞ்செல்லாம் போயிடாது. ஒரு விமர்சனத்துக்கு விவாதத்துக்கு பிறகு அல்லது இன்னொரு புதிய விஷயம் வர்ற வரைக்கும் அது கொஞ்சம் பேசப்படணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா sengottaiyan மாதிரி ஒரு மூத்த தலைவர் சும்மா இவ்வளவு ஒரு மெச்சூரிட்டி இல்லையோ அப்படிங்கிற அளவுக்கான விமர்சனங்களா சில நேரம் வச்சார். என்னன்னா, பிஜேபி சொல்லி தான் நான் இதை செய்கிறேன் அப்படின்னார் ஒரு நாள். 2 நாள் கழிச்சு இல்லை அவங்களுக்கு இதில் சம்பந்தம் இல்லைன்னார். இந்த தடுமாற்றம் இருக்குல்ல, இதை அவர் தவிர்த்திருக்கலாம்னு நான் சொன்னேன். முதிர்ச்சியற்றவர்னு அவருக்கு எதுவும் தெரியல அந்த அர்த்தத்தில் நான் சொல்லலை. இவ்வளவு பெரிய ஆள் இப்படி தடுமாறலாமா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு அவர் சில நிலைப்பாடுகளை மாத்திக்கிட்டார், அல்லது என்ன செய்யணும்னு தெரியாம தவிச்சார். எல்லா தனி மனிதனும் தவிப்பான், அது எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும். வெளியே காட்டாமல் இருக்கிறது தான் தலைமை பண்பு இருக்கு. அதை sengottaiyan கொஞ்சம் மிஸ் பண்ணாருன்னு நான் சொல்லுவேன். கட்சியை ஒருங்கிணைக்கிறது தான் உங்க நோக்கம்னா நீங்க சொன்ன மாதிரி அதுக்கு கொஞ்சம் காத்திருக்கலாம், பிரிஞ்சு போனவங்களோட இணைஞ்சு கொஞ்ச நாள் செயல்படலாம் அப்படிங்கிறது மட்டும்தான். தாவேக்காங்கிறதே திடீர் முடிவு தான், யாருமே இதை எதிர்பார்க்கவே இல்லை. அவர் இவ்வளவு தூரம், அது அந்த 3 பேரும் முதல்ல இணைந்து, sasikala வந்தால் 4 பேரும் இணைந்து அவர்கள் ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு வேணா எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. vijay கிட்ட போவாங்களா சார், இல்ல ஏதாவது ஒண்ணு edappadi காலி பண்ணு நினைச்சு திமுக அணியில கூட போய் கூட்டணி வைப்பாங்களா சார்லாம் யூகம் இருக்கே தவிர,
இல்லை இந்த முடிவு எடுத்திருந்தால் ஒருவேளை அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒரு மனநிலை மாற்றம் இல்லை வேறு தேர்தல் அப்படி ஒரு
நிச்சயமா இல்ல நான் அதான் சொல்றேன். இப்போ செங்கோட்டையனுடைய அந்த வாதங்கள் அதுக்கு நேர்மாறாக அவர் செஞ்சதை நியாயப்படுத்த முடியாது. ஆனா இதுல அவர் சொல்ல மறந்தது அல்லது சொல்லாமல் தவிர்த்தது எதுன்னா, இதெல்லாத்தையும் நீங்க ஆரம்பிங்க, நாங்க இருக்கிறோம்னு பிஜேபி கொடுத்த அந்த வாக்குறுதினாலதான் நான் இதெல்லாம் ஆரம்பிச்சேன்னு அவரால் இன்னைக்கு வெளிப்படையா சொல்ல முடியல. நம்மளால யூகிக்க முடியுது. தெரிந்தும் தெரியாமலும் அவர் டெல்லிக்கு மேற்கொண்ட பயணங்கள் நமக்கு அது ஆதாரமா இருக்கு. அப்போ அப்படி ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க, நீங்க எல்லாம் ஆரம்பிங்க, பீகார் தேர்தலை முடிச்சுட்டு வர்றோம்னு சொன்னதெல்லாம் சொன்னாங்க. அது ஓபிஎஸ்க்கும் சில நேரங்களில் சொல்லப்பட்டது, தினகரனுக்கும் சில நேரம் சொல்லப்பட்டது, செங்கோட்டையனுக்கு லேட்டஸ்டா சொல்லப்பட்டது. கொஞ்சம் இருங்க, நாங்கள் பீகாரில் முடிச்சுட்டு பதவியேற்பெல்லாம் முடிச்சுட்டு வர்றோம்னு. பதவியேற்பு முடிஞ்சே 10 நாள் ஆன பிறகும் கடைசியா ஒரு 4-5 நாள் செங்கோட்டையனுக்கு என்ன செய்யறேன்னு தெரியாம தவிச்ச போது கூட பிஜேபி திரும்பி கூட பார்க்கல.
இல்லை சார் உள்ளுக்குள்ள 1000 நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை, இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நயினார் நாகேந்திரனே எடுத்துக்கோமே, நான் செங்கோட்டையனை சந்திக்க போய்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு நான் எடுத்து சொல்ல போறேன். சொன்னா என்ன சார் கேட்ட குறைஞ்சு போச்சு, உங்களுடைய தோழமை கட்சி அவரு, சரிதானா? இல்ல இவராவது பதவியில் இருக்கிற தலைவர் annamalai, யாரும் கண்ட்ரோல் பண்ற மாதிரி இடத்துல அவர் இல்ல. அவர் ஒரு பேட்டி கொடுத்துட்டு போய் பார்க்கலாமே. அமித்ஷாஜி கிட்ட நான் சொல்லிட்டு தான் போறேன், நடக்குதோ நடக்கலையோ, edappadi கோவிப்பாரோ கோவிக்கலையோ, அவர் போய் என்ன சொல்ல போறாங்க? நீங்க சீக்கிரம் vijay கட்சிக்கு போங்கன்னு annamalai போக போறது இல்லை, கொஞ்சம் பொறுமையா இருங்க, நம்ம ஒன்னா இருப்போம்னு சொல்றதுக்கு போறதுக்கு edappadi கோபிக்க மாட்டார், சரிதானா? அப்போ இந்த முயற்சியை கூட பிஜேபி செய்யலைங்கிற போது கையறு நிலையில், ஆதரவற்ற நிலையில், என்ன செய்யறேன்னு தவிக்கிற நிலையில இருந்த செங்கோட்டையனுக்கு 2 ஆப்ஷன் கையில இருந்திருக்கும். ஸோ இப்போ இவங்களோட தனியாவே சேர்ந்திருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. அணியா போய் சேர்னா திமுக பக்கம் போறதுக்கு ஒரு மனசு ஒத்துழைக்காம இருந்திருக்கலாம், ஒவ்வாம இருந்திருக்கலாம். அப்போ அணியா போய் சேர்ந்து இதுக்குள்ள அவங்க என்ன பண்ணுவாங்க, ops ஒரு திடீர்னு என்டிஏக்கு போறதுக்கு இன்னும் சான்சஸ் இருக்குன்னு ஒரு பேட்டி கொடுக்குறாரு முந்தா நாள். எல்லாத்தையும் அவரும் நம்ம படிக்கிற பேப்பர் அவரும் தானே சார் படிப்பார் செங்கோட்டையனா. அப்ப இந்த 3 பேருமே ஒன்னா இல்லைன்னா அப்ப நம்ம என்ன நினைக்கிறது, நம்ம நிலைமை என்ன ஆகும்னு ஒரு தனி மனிதனா அவருக்கும் சில பயங்கள், கேள்விகள், குழப்பங்கள் வந்தால் அது தவறல்ல. அப்போ சரி இருக்கிறதுல நம்மளுடைய இடத்துக்கான கௌரவம், வேக்குவம் எல்லாம்னா இந்த கட்சியான்னு அவர் நினைச்சு போறார். இது வரமா சாபமான்னு அவருடைய நடவடிக்கைகள் எதிர்காலம் மக்கள் தான் தீர்மானிக்கணும். அதுக்கு மேல ஒரு தனிநபர் எடுத்த முடிவை போய் விமர்சிக்கிற உரிமை யாருக்குமே கிடையாது. ஒரு பார்வை பார்க்கலாம், அவ்வளவுதான். விஜய்க்கு அது மிகப்பெரிய பலமா இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறோம். இவர் இதோட நிக்க மாட்டார். அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கிறவங்க, வேறு வாய்ப்புகள் கிடைக்காதுன்னு நினைக்கிறவங்களை எல்லாம் இவர் போன் போட்டு கூப்பிடுவார், அந்த இயக்கத்துல போய் சேர்ப்பார். அது மட்டுமல்ல, அந்த இயக்கத்தையும் ஒரு அரசியல் மையப்படுத்துறதுக்கு தன்னுடைய அனுபவத்தை கொடுப்பாருங்கிற முறையில தான் விஜய்க்கும் அந்த கட்சிக்கும் அது பலன் பெறும். அதிமுகலேருந்து வரவுகள் அதிகமானால் அது அதிமுக பலவீனப்படுத்துன்னு நம்ம ஒரு பார்வை பார்க்கிறோம். அவ்வளவுதான் நம்ம இல்லை.
ஆனால் செங்கோட்டையனுடைய இன்னொரு கருத்து வந்து கொஞ்சம் அதிர்ச்சியாக ஆச்சரியமாக இருக்குது. அதாவது அதிமுகவும் திமுகவும் இரண்டும் ஒன்றாக தான் பயணிக்கிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
அவர் சொல்றதுடைய கோர் பாயிண்ட் எனக்கும் தெரியும். edappadi இந்த ஆட்சி பாதுகாக்கிறதுன்னு நான் 100 பேட்டி கொடுத்துட்டேன். இது 101வது பேட்டி. edappadi யை பாதுகாப்பது சாட்சாத் ஸ்டாலின் தாங்கிறதுக்கு ஆதாரத்தோட நான் பேசுறேன்.
என்ன ஆதாரம்?
இன்னைக்கு வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் கூட போடல. அதெல்லாம் ஒரு ஆதாரமா சார் கேட்குறீங்களா? தேர்தல் பிரச்சாரத்தப்ப 21ல ஜனவரி தொடங்கி ஏப்ரல் வரைக்கும், மார்ச் வரைக்கும் ஒரு ஊரா போய் இவங்களை நான் சும்மா விட மாட்டேன்னார். கொள்ளையடிச்ச பணத்தை கஜானாவுக்கு கொண்டு வருவேன், 3 மாசத்துல உள்ள தள்ளுவேன்னு சொன்னது நான் இல்லை, ஸ்டாலின் தான் சொன்னார். ஒரு எஃப்ஐஆர் போடணும்னு கூட துளி அளவு கூட நினைக்கல. அவர் தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்த துரோகம், திமுக தொண்டர்களுக்கு செய்த பச்சை துரோகம்னு நான் சொன்னேன். இதை சொல்றதுல எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது. இதை sengottaiyan வேற வார்த்தைகள்ல சொல்றார். இருவரும் ஒன்னாதான் பயணிக்கிறாங்க. ஏன்னா தன்னை பழி வாங்குறார் edappadi. நான் இடையில திமுக ஏதோ சேகர் பாபு போய் பேசினாலாம் நினைக்காதீங்க. இவர் அதிருப்தியில் இருக்கிறார்னு சொன்ன போதே திமுகவினர் செங்கோட்டையன் பேசிட்டார். அவரும் சில கருத்துக்களை பரிமாறுறார்.
அப்போ நீங்க நான் எதை நம்பி உங்ககிட்ட வர்றது, உங்க பேச்சை எப்படி நம்புறது, நீங்க இன்னைக்கு வரைக்கும் அவரை பாதுகாக்கிறீங்களே அப்படிலாம் உள்ள நடந்திருக்கலாம் வாத பிரதிவாதங்கள். நமக்கு வெளியில தெரியறது சில சென்டென்ஸ் மட்டும்தான், அந்த பேராகிராஃப் அறிக்கையில வர்றது மட்டும்தான். திரைக்கு பின்னாடி 1000 நடந்திருக்கும். அதுல கோர் பாயிண்ட், edappadi யை எந்த நாள் வரை பாதுகாப்பது ஸ்டாலின் அரசாங்கம் தான், திராவிட மாடல் அரசு தாங்கிற அந்த துணி தான், அந்த கருத்து தான் அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கு. அதுல உண்மையும் இருக்கு.
பாஜக போன்று மத்தியில் ஆளக்கூடிய கட்சிகள் இங்கே நம்ம லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் போட்ட வழக்குகளில் இடி எப்படி உள்ளே வருதுன்றலாம் புது அனுபவம் தான் தமிழ்நாட்டுக்கு. அதுவும் திமுக ஸ்டாலின் ஆட்சியில் தான் அந்த சம்பவம்லாம் நடக்குது. அப்போ இதற்கு முன்னாடி வந்து 96ல் தான் முதல் முறையாக நடக்குது. ஒரு அரசாங்கம் வெளியே போன உடனே இன்னொரு அரசாங்கம் வந்து லஞ்ச ஒழிப்பு காவல்துறை வழக்கு பதிவிடலாம். இப்போ இது மாதிரி பதிவு பண்ணால் மத்திய அரசு உள்ளே வரும் அப்படின்ற மாதிரியான சிக்கலை இனி தவிர்த்துக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கலாம்ல. அரசியல் போக்குக்காக இதை செய்து
அதை மக்கள்கிட்ட சொல்லுங்க. அப்ப எதுக்கு 7 முன்னாள் அமைச்சர்கள் மேல மட்டும் வழக்கு போட்டீங்க, எஃப்ஐஆர் போட்டீங்க? எத்தனை 100 பேரோட உழைப்பு அதுல இருக்கு? சார்ஜ் ஷீட் ரெடி பண்ணிட்டீங்களா? ஒருத்தர் மேல சார்ஜ் ஷீட்டை போய் கோர்ட்ல ஃபைல் பண்ணீங்களா? அப்போ மக்களை நீங்க வந்து என்ன சொல்றது, இந்த லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ற மாதிரி நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம், மக்கள் அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்கிற அந்த ஒரு அசட்டு துணிச்சல் தானே. இது சர்வாதிகாரத்தை விட ஆபத்தானது. புரியுதுங்களா நான் சொல்றது? நாங்கள் இப்படி ஒரு கொள்கை முடிவு எடுத்திருக்கிறோம். துறை ரீதியாக தவறு நடந்தால் துறை ரீதியாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். அரசியல்வாதிகள் மேலே நாங்கள் ஏன் சொல்லுங்க, வெளியில துணிச்சல் இருந்தா சொல்லுங்களேன். ஏங்க ஆனானப்பட்ட பிஜேபிக்கே சவால் விடுற இந்த ஆட்சிக்கு, திமுகவுக்கு இந்த விஷயத்தை வெக்கத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ஒத்துட்டு போறல என்ன சார் உங்களுக்கு ஒரு தயக்கம்? சொல்லுங்க, மக்கள்கிட்ட சொல்லுங்க. இல்ல edappadi மேல நான் வழக்கு போடுறேன்னு சொன்னது நிஜம்தான். உட்காந்து பார்த்த பிறகுதான் தெரியுது அவர் மேல எந்த ஆதாரமும் இல்லை அவருக்கு எதிராக. அவரை நாங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். சொல்லணும்ல. நீங்க எல்லாம் சவால் விடுவீங்க, ஓட்டு வாங்குவீங்க, ஆட்சியில போய் உட்காந்துருக்கீங்க, அப்புறம் அவரோட கை கோர்த்துக்குவீங்கன்னா இதைத்தான் vijay சொல்லி காட்டுறார். நீங்க எல்லாம் இப்படி. அவர் பிஜேபியை சொல்றார். நான் வெளிப்படையாவே சொல்றேன், edappadi யை இந்த அரசு பாதுகாத்தது, பாதுகாக்கிறது. ஆனா இன்னைக்கு அந்த edappadi என்ன சொல்றார், நான் ஆட்சிக்கு வரப்போறேன், திமுக மந்திரிகளை நான் உண்டு இல்லைன்னு படுவேங்கிறாரு. வைக்கணுங்கிற நான் edappadi இதுக்கு இது ஒரு வாதத்துக்கு சொல்றேன், இதுக்காகவாவது edappadi ஆட்சிக்கு வந்து 4 மந்திரிகளை உள்ள போடணுங்கிற நான். அப்பயாவது இந்த திராவிட மாடல் அரசுக்கு, அரசை நடத்தியவர்களுக்கு புத்தி வருதான்னு நான் பார்க்கணும். கோபத்துல சொல்லல சார். மக்களை நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இஷ்டத்துக்கு ஒண்ணு சொல்லுவீங்க, அப்புறம் உட்காந்துட்டு டீல் போட்டுக்குவீங்க, அவரை ஹாயா விடுவீங்க. கீழே அடிமட்ட தொண்டை அடிபட்டு சாவணும். 10 வருஷம் அவன் என்ன பாடுபட்டான்னு ஸ்டாலின் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்திருந்தாருன்னா, பழி வாங்குறதுக்கா நான் சொல்லல. உயர்நீதிமன்றம் 2 வழக்குகள்ல 3 வழக்குகள்ல அறப்போர் இயக்கம் தொடர்ந்த வழக்குல ஏன் இன்னும் வழக்கை பதிவு பண்ணல, நடவடிக்கை எடுக்கல கேட்கறாங்க சார். வெக்கமே இல்லாமல் வேடிக்கை பார்க்குது சார் இந்த அரசு. பொதுப்பணித்துறையில, நெடுஞ்சாலைத்துறையில 2 துறைக்கு யார் அமைச்சரா இருந்தா? edappadi. இப்ப புரியுதுங்களா ஆதாரத்தோட நான் சொல்றேன்னு? அப்படி என்ன சார் உங்களுக்கு வந்துச்சு? திமுக தொண்டனுக்கு துரோகம் பண்ணிட்டு edappadi பாதுகாக்க வேண்டிய அவசியம் என்ன?
இதை நான் கேட்கல, இதை நான் கேட்டு 4 வருஷம் ஆச்சு. திமுக தொண்டனுடைய குரலை தான் நான் சொன்னேன், புரியுதுங்களா? இதைத்தான் sengottaiyan வேற வார்த்தைகள்ல சொல்றேன்.
இப்போ sengottaiyan தமிழக வெற்றி கழகத்தில் போய் அங்கே ஒரு ப்ரெஸ் மீட் பார்க்குறாரு. தமிழக வெற்றி கழகம் திமுகவை மட்டுமே எதிர்த்து பேசிகிட்டு இருக்கு, பாஜகவை எதிர்க்கலன்னு ஒரு விமர்சனம் ஒரு பக்கம் இருந்தாலும் செங்கோட்டையனே திமுகவை எதிர்க்கல ஒரு சாஃப்ட் பெடல் மெயின்டைன் பண்ணுறாரு. அதாவது குறிப்பாக என்ன சொல்ல போனால்,
இல்ல, அவரை இனிமேல் போய் சேர்ந்த பிறகு அந்த இயக்கத்தினுடைய வழிகாட்டுதல் படிதான் அவரை நடக்க முடியும்.
இல்லை ஜெயலலிதா ஊழல் குற்றவாளி A1 குற்றவாளி அப்படின்னு ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்கிறார். அப்போ அதுக்கு பதில் சொல்லும்போது அந்த இடத்துல ஜோதிக்கப்பட்ட வழக்குன்னு பேசுறாரே தவிர திமுகவுடைய ஜோடிக்கப்பட்ட வழக்குன்னு பேசல.
இல்ல சார், நீங்க நம்ம 1000 பேச
ஆதவ் அர்ஜுனா கூட தீய சக்தி திமுகன்னு சொல்றாரு. செங்கோட்டையனுக்கே அந்த வார்த்தை வருவதில் தடுமாற்றம் ஏற்படுது.
இல்ல, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும். sengottaiyan நியாயப்படுத்தல. இப்ப இதுவே அந்த இடத்துல ஒரு annamalai இருக்காருன்னு வச்சு பேச்சுக்கு
இல்ல உதாரணத்துக்கு அதிமுக எம்பியா இருந்து திமுகவில் போய் ஜாயின் பண்ண ஜோதியே இந்த வழக்குக்கு அப்புறம் சொல்லும்போது ஜெயலலிதா குற்றவாளி நீதிமன்றத்தில் வேணா நீங்க ஒரு கிளாரிபிகேஷன் போட்டு வாங்குங்க, ஏன்னா அவங்கள இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் வரான்றாங்க.
இல்ல, நான் உங்க பாயிண்ட் நான் வரேன், பாயிண்ட் டேக்கன், நான் விஷயத்துக்கு வர்றேன்.
ஆமா,
ஒரு ஒருத்தருக்கும் ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கும். ஒருத்தர் மாதிரியே ஒருத்தர் நடந்துக்க மாட்டாங்க, சரிதானே? உதயகுமார் ஒரு மாதிரி ப்ரெஸ் மீட் வைப்பாரு, செல்லூர் ராஜு காமெடியா ஒரு அதே விவகாரத்தை காமெடியா டீல் பண்ணுவார். அதே மதுரை மண்ணில் அதே அதிமுக தான் ரெண்டு பேரும். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், KP Munusamy ஷார்ப்பா சில வார்த்தைகளை பயன்படுத்துவார், பொன்னையன் ஒரு மாதிரி யூஸ் பண்ணுவார், செம்மலை ஒரு மாதிரி டீல் பண்ணுவார். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கும், ஒரு லாங்குவேஜ் இருக்கும். ரெண்டாவது, நேற்று நடந்த நிகழ்வு செங்கோட்டையனுடைய அரசியல் வரலாற்றுல ஒரு என்ன சொல்றது, எல்லா உணர்வுகளும் மேலோங்கி இருக்கிற நாளா நேற்று அமைஞ்சிருக்கும். அது வெக்கம், தயக்கம், ஒரு என்ன சொல்றது, அந்த வேதனையின் உச்சம். அந்த வேதனையே அவருக்கு ஒரு வைராக்கியத்தை கொடுத்து அந்த வைராக்கியத்தை முகத்துல காட்டணுங்கிற அந்த ஒரு கட்டாயம் எல்லாத்துக்கும் ஆட்பட்டவராக தான் நேற்று அவர் உட்காந்துருப்பார். ஜெயலலிதா படத்தை எடுக்க முடியல, பாக்கெட்ல இருந்து எடுக்க மனசு வரல. தவெக துண்டை கொண்டாந்து போட்டா அதை போடுறதுக்கு மனசு ஒப்பலை, கொண்டாங்க போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லணும்ல. எப்படி சார் சொல்ல முடியும்? ஒரே நாள்ல நம்மளும் எதிர்பார்க்க முடியாது சார். நம்ம இன்னைக்கு 1000 மாதிரி விமர்சிக்கலாம், கேள்வி கேட்கலாம். அந்த இடத்துல நீங்க உட்காந்து யோசிச்சு பாருங்க. கொடுங்க போட்டுக்கிறேன், இந்த வேஷ்டி கட்ட இங்கே ரூம் இருக்கா, நான் அந்த அதிமுக வேட்டி கழட்டிட்டு வர்றேன். இதெல்லாம் நம்ம சொல்றது ஈஸி சார். அவர் மனசு என்ன பாடுபடும்னு நம்ம ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும். ஸோ ஆதவ் அர்ஜுனா பேசுற மாதிரியே sengottaiyan பேச முடியும். அப்புறம் ஆதவுக்கு செங்கோட்டையனுக்கு என்ன சார் வித்தியாசம்? ஆதவ் பேசுற பேசலாம் ரெஃபரன்ஸ் எடுத்துக்க முடியுமா? ஒரு என்ன சொல்ற, பொறுப்பற்ற முதிர்ச்சியற்ற பேச்சு தான் ஆதவ் இது வரைக்கும் 90% தன்னை வெளிக்காமிச்சிருக்கிறார். sengottaiyan நீங்க அப்படி எதிர்பார்க்க முடியாது. நான் நியாயப்படுத்தல, ஒருவருடைய பாடி லாங்குவேஜ் அது. மற்றபடி இவர் திமுகவை இனிமேல் விமர்சிக்கவே மாட்டேன்னு சபதம் போட முடியுமா? vijay என்ன சொல்றாரோ தலைவர், அவருக்கு இன்னைக்கு தலைவர் vijay தான். அவர் என்ன வழிகாட்டுறாரோ அதன்படிதான் இவர் செயல்பட முடியும். அல்லது இவர் ஒரு கருத்தை சொல்லி விஜயை ஏற்க செய்து அந்த vijay சொல்றபடிதான் அவர் நடந்துக்க முடியுமே தவிர இவராக தன்னிச்சையா இனிமேல் எந்த முடிவும் எடுக்க முடியாது.
செங்கோட்டையனுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லா இடத்துலையுமே இருக்கக்கூடியது தான். அரசியல் மட்டுமே இருக்க முடியாது, அலுவலகத்துமாக இருந்தால் கூட அந்த இஷ்யூஸ் இருக்க தான் செய்யும். Edappadi தனக்கு கீழே இருந்தவர், அதற்கு பின்னர் அவரை தலைமை ஏற்று போகிறதுல இருக்கக்கூடிய சிக்கல் பிரச்சனைகள்லாம் இருக்கும். இன்னைக்கு தவெகவில் இருக்கிறவங்க யாரும் எந்த கட்சியிலையும் ஒரு பதவியிலோ பொறுப்புலையோ இருந்து விட்டு வந்தவர்கள் இல்லை. இன்னைக்கு ராஜகுருவாக செயல்படுவாரா செங்கோட்டையன்? அங்கே தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பெரிய அடையாளம், அரசியல் அடையாளம் அப்படின்லாம் சொன்னாலும் புஸ்ஸி ஆனந்துகிட்ட கலந்தாலோசனை செய்து தான் செய்யணும். விஜய்கிட்டையும் கலந்தாலோசனை செய்யணும், புஸ்ஸி ஆனந்துகிட்டையும் கலந்தாலோசனை செய்யணும்.
ஏன்னா அந்த விஜய்க்கு அடுத்த இடத்துல இன்னைக்கு அவர் இருக்கிறார். அவங்களையும் சங்கடப்படுத்தக்கூடாதுங்கிற நிர்பந்தம் விஜய்க்கு இருக்கு. ஒரு புதிய வரவுகள் வர்றபோது எல்லா இயக்கத்திலும் ஏற்படுகிற இடர்பாடும் சங்கடமும் தான் இது. புது விஷயம்லாம் ஒன்றும் இல்லை. இன்னொன்று, அதுக்காக சரி வந்தாச்சு, நிர்வாக குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளரா, அது என்ன சார் உங்களுக்கு ஏதாவது புரியுதா?
ஆமாம், ஒரு
அந்த நிர்வாக குழு 28 பேர் தான். அந்த 28 பேரை ஒருங்கிணைக்கிறதுக்கு எதுக்கு ஒரு ஒருங்கிணைப்பாளர்? அப்ப விஜய்க்கு என்ன வேலை?
ஆமாம், அதில் என்னுடைய கண்காணிப்பில்
அப்போ அதுல அர்த்தமே இல்லைன்னு வருதோன்னு நீங்களும் நானும் பேசுவோம்னு நம்மள மாதிரி ஆட்கள் பேசுவோம் தெரிஞ்சுக்கிட்டு 4 மாவட்டங்களுக்கு அமைப்பு செயலாளராக நாமக்கல்ல எல்லாம் செங்கோட்டையனுடைய உழைப்பு உங்களுக்கு வேணாமா?
வேணாம் இல்லை, அப்போ அதுக்கு மேலே செல்வாக்கு இல்லைன்றது வேற.
திண்டுக்கலுக்கு அவர் போகவே கூடாதா? இல்ல, அதை தான் நான் சொல்றேன். இந்த பதட்டம் இன்னும் விஜய்க்கு இன்னும் ஒரு கிளாரிட்டியே கிடைக்கல. முதல்ல இந்த கட்சி பதவிகளை படிச்சு பார்த்தாலே அதை நம்மளால உணர முடியும். அது என்னையா கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர், தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர், இப்படியெல்லாம் பதவிகள் இது நல்லதில்லை. ஒரு பயமும் அவநம்பிக்கையும் உடைய ஒரு தனிநபர் தான் இந்த மாதிரிலாம் யோசிப்பார். தலைவராக நான் இருக்கேன்ல, என்ன பதவி முதல்ல எழுதுங்க, பொதுச் செயலாளர் ஒரு ஆள் தான், புஸ்ஸி ஆனந்த் தான். செங்கோட்டையனே வர்றாரா? இல்லை புஸ்ஸி ஆனந்த் என்னால் கன்வின்ஸ் பண்ண முடியும், நீங்கள் இணை பொதுச் செயலாளரா இருங்க, செங்கோட்டையன் சீனியர், அவரை பொதுச் செயலாளர் இருக்கும், பொதுச் செயலாளர் ஒரு ஆள் தான். அந்த முடிவுகளை ஸ்ட்ராங்காக எடுக்கிறவன் தான் சார் தலைவன். புரியுதுங்களா? இது இந்த தேமுதிக இந்த தப்பு பண்ணாங்கன்னா தலைமை நிலைய அவங்க இந்த செயலாளர்கள் அப்படிதான் ஏதோ மாதிரி ஒரு இதாக போட, அப்பவே நான் அவங்களையும் திட்டினேன். நான் அந்த கட்சியை திட்டினேன்னா மீன்ஸ் என்ன, இதெல்லாம் என்னங்க இது, என்ன பழக்கம் இது? அந்த செயலாளர்னு ஒரு அர்த்தமே இல்லாமல் ஒரு செயலாளர் போட்டு வச்சிருந்தாங்க. இதெல்லாம் எதுக்காக இது?
இந்த கம்பெனியில் general manager admin, general manager அக்கௌண்ட்ஸ்னு போடுற மாதிரி
இதெல்லாம் அவசியமே இல்லைங்க. ஸோ இந்த ஹைரார்க்கியை முதல்ல செங்கோட்டையன் மாதிரி ஆட்கள் போய் சொல்லி விஜய்க்கு புரிய வச்சு அவருக்கு ஒரு தைரியத்தை கொடுத்து அதை சரிப்படுத்தணுங்கிறது பாரு. ரெண்டாவது, செங்கோட்டையன் நீங்க கொடுக்க போற சுதந்திரம், அதுலதான் அடுத்தவன் உங்க கட்சியை நோக்கி வருவான். அங்கே வேற வேற கட்சியில அதிருப்தியில இருக்கிறவங்க, குறிப்பா அதிமுகவை தான் செங்கோட்டையன் குறி வைப்பார். அங்கேயும் நமக்கு இன்னைக்கு கட்சி என்ன கதியாகும்னு நினைக்கிறவங்களோட எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகுது. அதனாலதான் முதல் பலம் தவெகவுக்கு செங்கோட்டையனுடைய இந்த மூவ். ரெண்டாவது, இப்படி ஊரறிஞ்ச ஒருத்தர் அங்கே போற போது ஒரு கான்டாக்ட் பாயிண்ட் மாதிரி ஒருத்தர் கிடைச்சிடறாரு, எல்லாரும் அவருக்கு போன போட்டானே நாங்களும் வரோம்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் கிடைக்குது. இது நாள் வரைக்கும் தாவேக்கால அந்த செட்டப் இல்லை, இருந்தது கோஷ்டிகளால பிரிஞ்சு கிடந்தது. அப்போ அவர்களை கட்டுப்படுத்த வேண்டிய விஜய் போன் வச்சிருக்கிறாரா இல்லையா, எந்த நம்பர் வச்சிருக்கிறார், அவர் யார் போனையும் எடுக்கிறது இல்லை, அல்லது அப்படி போய் கேட்கிற அளவுக்கு நம்பரும் எல்லாருக்கும் சொல்றது இல்லை. இப்போ இந்த அசௌகரியத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அந்த கட்சியை பலப்படுத்துவதற்கு புதிய வரவுகளுக்கான திறவுகோலா செங்கோட்டையன் இருப்பாருங்கிறதுனாலதான் அந்த கட்சிக்கு பலம்னு நம்ம சொல்றோம். அதிமுகவுக்கு பிரதானமான பலவீனம் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்றோம்.
செங்கோட்டையன் கூட போனவர்களுக்கு பதவியெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு செங்கோட்டையன் இருக்கும். அது நிச்சயமாக அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வார். இப்போ இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே நேற்று பார்த்தீங்கன்னா முன்னாள் எம்பி சத்யபாமா அவங்களுக்கு ஒரு சேர் கொடுக்கணும், உட்கார வைக்கணும் அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறாரு. ஆனால் அந்த வார்த்தை அங்கே ஒன்றும் பெருசாக எடுபடலை.
இது அவ்வளோ பெரிய விஷயமா?
அது இல்லை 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 நான் என்ன சொல்கிறேன், இடத்துக்கே அப்படின்னா பருப்புக்கு எப்படி இருக்கும் உங்களுக்கு?
இது அவ்வளோ பெரிய விஷயமா? இல்ல, நான் தான் சொல்றேன்ல சார், அந்த முதல் நாள் சம்பவத்துல பணம்
உங்களுக்கு நினைவு இருக்கும், ஜெயலலிதா வந்து ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேல இருக்கும் ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது சொல்றாங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் ப்ரூ காஃபி மாதிரி இன்ஸ்டன்டா உடனே பதவிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. அவங்க 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசுனது இன்னைக்கு தாவேக்கால இருக்கக்கூடிய எல்லாரும் 40க்குள்ள இருக்கக்கூடிய ஆட்கள். இப்ப sengottaiyan மாதிரியான வரவுகள், இவங்களுக்கு பொறுப்புகளை ஃபிக்ஸ் பண்ணணும். அப்போ அவங்க ரசிகர் மன்றத்தில், vijay நற்பணி மன்றத்தில் அப்படின்னு பயணித்தவர்களுக்கெல்லாம் ஒரு பின்னடைவு ஏற்படும் போது அங்கே இன்னும் கோஷ்டிகள் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
அதான் சொன்னேன், ஒரு புதிய கட்சிக்கு புதிய வரவுகள் வருகிற போது ஏற்படுகிற இயல்பான ஒரு சிக்கல் தான் இதெல்லாம். சரிதானா? இப்போ திமுகல பொதுச் செயலாளர்னு ஒரு 5 பேர் இருந்தாங்க. தலைமை கழக நிர்வாகிகள்னு பொதுக்குழு செயற்குழு இருந்தால் அந்த மேடை போடுற போது 7 சேரோடு இருந்துச்சு. தலைவர், பொதுச் செயலாளர், மீதி 5 பேர் முதன்மை செயலாளரோட சேர்த்து ஒரு மொத்தமே ஒரு 8 சேர் தான். புதுசாக இன்னும் 2 பொதுச் செயலாளர் வரும்போது அந்த 5 பேருக்கு ஒரு அப்படியே ஒரு மாதிரி என்னடா அந்த 5 பங்கு அந்த முக்கியத்துவம் குறையுது இல்லையா? 75 வருஷ கட்சியில் அவ்வளோ டாப்புக்கு போன பிறகும் அந்த அசௌகரியத்தை அனுபவிக்கிறவங்க இருக்கிறாங்க. இதெல்லாம் புதிய கட்சி சார், நம்ம இடத்துக்கு ஆபத்து வந்துருமோ? அந்த ஒன்றிய செயலாளருக்கு ஒரு பயம் வரும். கோபிச்செட்டிப்பாளையம் ஒன்றிய செயலாளர் நேரத்தெல்லாம் தூங்கியிருப்பான்னு நினைக்கிறீங்களா? இல்லை அதுக்கு உட்பட்ட அந்த ஈரோடு அமைப்பு ரீதியாக இருக்கிற மாவட்ட செயலாளர் தூங்கியிருப்பான்னு நினைக்கிறீங்களா? நம்மளுக்கு என்ன ஆகும்? இல்லை அண்ணன் வர்றாரு, நம்மளை செயல்பட விடுவாரா? இல்லை நம்ம தொகுதி அங்கே வருது, இங்கே நிற்கலான்னு பார்த்தா அங்கே அவரோட ஆள் வேற வர்றாரு. இந்த பயம் எல்லாருக்கும் இருக்கும். இதையெல்லாம் தாண்டி வந்து சமாளித்து கொண்டுட்டு போகிறவன் தான் தலைவன். அதுக்கு vijay தன்னை மாற்றிக்கணும். முதல்ல நெருங்கி வரணும். மக்கள்கிட்ட நெருங்கி வர்றதுக்கு முன்னாடி தன் கட்சி தொண்டர்கள்ட்ட நெருங்கி வரணும். பவுன்சர்களை வச்சுக்கிட்டு இந்த அழிச்சாட்டியம் பண்ணாருன்னா 100 sengottaiyan போய் சேர்ந்தா கூட அந்த கட்சியை காப்பாற்ற முடியாது. நான் சொல்ல போறீங்களா? ஏதோ தனிப்பட்ட இதாக நான் சொல்லலை, விஜயினுடைய பார்வையில தான், அந்த கட்சியினுடைய பார்வையில தான் நான் சொல்றேன். இந்த கலாச்சாரமே தமிழ்நாட்டுக்கு ஆகாத கலாச்சாரம். ஏதோ ஒரு மாநிலத்திலேருந்து அந்த பவுன்சர் வந்து உங்களுக்கு இப்படி இடிப்பான் இப்படி இடிப்பான், யார் பத்திரிகைக்காரன் யார் கட்சிக்காரன்னு தெரியலன்னா அவனுடைய தேவை உங்களுக்கு எங்கேருந்து வந்துச்சு? அது பணத்திமிர், சர்வாதிகாரத்தை விட ஆபத்தானது. சரிதானா? அதிகாரத்துல அமர்ந்துகிட்டு ஒருத்தர் துஷ்பிரயோகம் பண்றான்ல, அதை விட ஆபத்தானது இந்த பணத்திமிர்னால வர்ற ஆணவம். நிச்சயமா இது பணத்திமிர் தான். நீங்க பணம் இருக்குங்கிறதுக்காக வெளி மாநிலத்திலிருந்து எந்த மாநிலத்திலிருந்து வந்திருக்காங்கலாம் வெளியில வந்துருச்சு. காசு இருந்தால் எங்க இருந்தாலும் கூட்டி வந்து தமிழ்நாட்டுக்காரனை வச்சு இடிப்பீங்களா, உதைப்பீங்களா, அடிப்பீங்களா? என்ன சார் நீங்க யாரை சார் ஆளணும்னு நினைக்கிறீங்க? குறைஞ்சபட்சம் ஒரு என்ன சொல்றது, ஒரு உணர்வுபூர்வமான ஒரு ஃபீலிங் வர வேணாமா உங்களுக்கு? அவங்க நம்ம கட்சிக்காரன், நம்ம மக்கள்ன்ற ஒரு உணர்வு வரலைன்னா அப்புறம் எதுக்கு சார் உங்களுக்குலாம் ஆளணும் ஒரு ஆசை? இதுக்கு அதுக்கு என்ன சார் சம்பந்தம்னு கேட்காதீங்க. இதுதான் விஷயம். ஆனானப்பட்ட எம்ஜிஆர் கூட்டத்தோட கூட்டமாக போனார் சார். அந்த காலகட்டம் இப்ப இல்லாமல் இருக்கலாம். அவருடைய மனசுல என்ன இருந்துச்சு? நாம அவங்களோட நடிப்பாவே இருந்தாலும் நெருங்கணுங்கிற மனசு அவருக்கு இருந்துச்சு. பிசிக்கலா போய் நின்னார் சார். இன்னைக்கு வரைக்கும் அந்த ஃப்ரேம் நம்ம மனசுல ஓடிக்கிட்டு இருக்கு சார். எம்ஜிஆரோட பெரிய ஆளா நீங்க? சரி, நேத்து அவ்வளவு தூரம் வராரு, கொஞ்சம் ப்ரெஸ் மீட்ல உட்காந்து இன்னைக்கு வரைக்கும் பத்திரிகையாளரை சந்திச்சிருக்கிறார் சார் vijay.
தப்பும் தவறுமா பதில் வரதான் செய்யும். அவமானப்படுவீங்க ஒரு நாள் 2 நாள், அப்படிதான் கத்துக்கிட்டு போகணும். மோடியும் தான் பாக்குறது இல்லை, நீங்க உடனே சொல்லலாம் மோடி நீங்களும் ஒன்னா இல்லை, ஒப்பிடுறதுக்கு உங்களுக்கு அவர் தான் கிடைச்சாரா? சரி, ஒருத்தர் தவறான பாதையில போனால் அந்த தவறான பாதையை தான் நீங்க உதாரணத்துக்கு எடுத்துக்குவீங்களா? இதைத்தான் நான் சொன்னேன், vijay தன்னை மாத்திக்கணும். ஏதோ ஒரு டெய்லி ஒரு கொள்ளை அடிச்சிட்டு இருக்காரு, அந்த கொள்ளையை நிறுத்தணும், 2 கொலை பண்றாரு நிறுத்தணும்னு நம்ம சொல்லலை. ஆளை நினைக்கிற vijay தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளோடு நெருங்கி வரணுங்கிற அந்த அர்த்தத்தில் நான் சொல்றேன்.
நன்றி சார். மற்றொரு நேர்காணல் சந்திப்போம்.
நன்றி.